அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னல் ரெசிபி பாரம்பரியமான சுரக்காய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி சுரக்காயில் செய்வாங்க, பரங்கிக்காயில் செய்வாங்க, பீக்கங்காயில் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி சுரக்காயில் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. நான் வாங்கியிருக்கிறது சின்ன சுரக்காய் தான். இது வெயிட்டு வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ அளவு தான் வெயிட்டு இருக்கும். இந்த சுரக்காய்க்கு வந்து நான் வந்து அஞ்சு கப்பு அரிசி மாவு போட்டு நான் கொல்க்கட்டை செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சுரக்காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை, இது வந்து சீசனாக இருந்துச்சு இந்த சுரக்காய் காய்க்கிறதுலாம். சீசன் அப்போ தான் இது வாங்கி செய்ய முடியும். இப்போல்லாம் வந்து எப்போ வேணாலும் காய்ச்சிட்ருக்குது, எப்போ வேணாலும் சந்தை கடைகள்லாம் விற்றுட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ நினைக்கிறப்பெல்லாம் இது செஞ்சு சாப்பிட்லாம். இது பிடிக்கிறவங்க செஞ்சு சாப்பிடுங்க. சில பேர் சொல்லுவாங்க இது வந்து க கொல்க்கட்டை ரொம்ப அழுத்தமாக இருக்குது, அதனால எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னா சொல்லுவாங்க. அது கொல் கொல்க்கட்டை வந்து அழுத்தமாக போகிறதுக்கு காரணம் அதுக்கு தே சேர்க்க வேண்டிய சாமான்லாம் கரெக்டாக சேர்த்தோம்னாக்கா நல்லா பர்ஃபெக்டாக ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் செஞ்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு கொல்க்கட்டை தட்டுனாங்கன்னா அது ரொம்ப கல் மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். சுரக்காய் தோல் சீவிட்டு அப்புறம் நடுப்பகுதியில் இருக்கிறத கொஞ்சமாக அப்படி எடுத்துருங்க. ஏன்னா அந்த பகுதியில் தான் ரொம்ப தண்ணி அதிகமாக ரிலீஸ் ஆகும். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாமல் நம்ம வந்து கூட்டுக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த சைஸ் கட் பண்ணால் போதும். இது வீடியோவில் கூட கொஞ்சம் பெருசாக தெரியுது, நான் வந்து சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் நாலு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவும் நம்ம குழம்புக்கெல்லாம் கட் பண்ணி போடுவோம்ல, அதே மாதிரி நார்மலாக கட் பண்ணி போட்டாலே போதும். இப்போ வந்து மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் தாளிக்கும் போது கட் பண்ணி போட்டுக்குவேன். நம்ம அஞ்சு கப்பு மாவில் கொல்க்கட்டை செஞ்சால் அது வேகிற அளவுக்கு நம்ம வந்து ச பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் கட் பண்ணி வச்ச சுரக்காயை சேர்த்துக்கிறேன். கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பத்து பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு கப் அளவு இறால் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கறி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கிறேன். அதே அளவுலேயே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கேமரா நான் ஆன் பண்ண மறந்துட்டேன். அதாவது ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது எதுக்குன்னா காயும் வேகணும், கொழுக்கட்டையும் வேகணும். அதுக்கு தேவையான தண்ணி நான் ஒரு மூணு லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது அடுப்பில் வச்சு நம்ம நல்லா காய் வேகிற வரைக்கும் அடுப்பில் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ கொல்க்கட்டை செய்ய அஞ்சு கப்பு மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவு கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இடியப்ப மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான் நான் எடுத்துக்கிறேன். அஞ்சு கப்பு மாவு எடுத்ததுக்கு நான் வந்து கால் கப்பு நெய் எடுத்துக்கிறேன். தாளிக்கிற தடுக்கா பேனில் ஊற்றி சூடு பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹீட் பண்ண வேணாம், நெய் மெல்ட் ஆகுனா போதும். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வர ரெசிபிக்கு மட்டும் நெய்யை நல்லா சூடு பண்ணி ஊற்றுங்க. இது மாதிரி கொழுக்கட்டைலாம் சாஃப்டாக வரணும் இல்லையா, அதுக்கு நெய்யை சூடு பண்ணி ஊற்றினாலே போதும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் ஸ்பூன் வச்சே நல்லா கிளறிக்கலாம். சூடு ஆறின பிறகு கையால் ஒரு வாட்டி நல்லா கிளறிக்கலாம். நல்லா சூடு ஆறின பிறகு ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிட்டு இதையும் மாவோடு சேர்த்து ஒன்றா கிளறிக்கலாம். ஒரு தேங்காயில் உள்ள பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பாலாக எடுத்து வச்சுங்க, திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்து தேங்காய் பாலில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றி பிசையணும், தண்ணிலாம் ஊற்றி பிசையக்கூடாது.
கொல்க்கட்டை தட்டுற அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு. இனிமேல் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. பால் மட்டும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொல்க்கட்டை தட்டுற அளவுக்கு மாவு பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த அளவு மாவு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது எதுக்குன்னு நீங்கள் வீடியோ பார்த்துட்டே வாங்க, நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த பால் மிச்சமான பால், இந்த பால் இருக்கட்டும். இது என்ன செய்யணும்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன கொழுக்கட்டையாக தட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த எந்த சைஸ்க்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட வேணாம். நான் சின்ன சின்னதாக தான் நான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக தட்டிக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா மாவையுமே தட்டி எடுத்துட்டேன். ரெண்டு பிளேட்டில் ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ காய் வந்துருச்சான்னு திறந்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வேக வைங்க. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். காய் வேகாமல் கொல்க்கட்டை போடக்கூடாது. காய் வெந்துருச்சா நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் கொழுக்கட்டையை போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். கொஞ்சம் போட்டு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கு பிறகு அடுத்த ஷிஃப்ட்டு போடுங்க. கரண்டியை விட்டு ரொம்ப வேகமாக கிண்டிடாதீங்க. லேசாக மெதுவாக த நகர்த்தி விடுங்க. ஏன்னா கொல்க்கட்டை இன்னும் சரியாக வேகலை. வேகாமல் இருக்கும்போது கரண்டியை விட்டு கிண்டுனீங்கன்னா டக்கு டக்குன்னு எல்லாமே உடஞ்சி போயிடும்.
வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. மசாலாவோட வாசனை, இறால் வாசனை எல்லாம் சேர்ந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே போட்டாச்சு. கொல்க்கட்டை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொல்க்கட்டை வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருது பாருங்கள். இப்போ ஓரளவு வெந்திருக்குது. இப்போ நல்லாவே கிண்டலாம். இனிமேல் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நல்லாவே வெந்திருக்குது. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வெந்துருச்சு. கொல்க்கட்டை நல்லா வெந்த பிறகு நம்ம மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த மாவு வந்து மிச்சம் இருந்த பாலில் கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லாவே கரைச்சிக்கலாம். கொல்க்கட்டை கொதிச்சிக்கிட்டு இருக்குல்ல, இதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். திக்னஸ்க்காக இது நம்ம சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக இது சேர்த்து தான் ஆகணும். உடனே நல்லா கிண்டி விட்ருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக போயிடும். இப்போ கரைச்சி ஊற்றின மாவும் நல்லா வேகணும். அது வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ தான் அடி பிடிக்கும். மாவு கரைச்சி ஊற்றிருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால கையெடுக்காமே கிண்டிக்கிட்டே இருங்க. மாவு வேகுற வரைக்கும் கிண்டி கிண்டிக்கிட்டே இருங்க. மாவு வேக வேக நல்லா திக்காகிட்டே வருது பாருங்கள். இப்போ ஊற்றின மாவும் நல்லா வெந்து நல்லா திக்காகிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு தடுக்கா பேன் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடான பிறகு ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ஒரு மூணு பீஸ் பட்டை சேர்த்து தாளிச்சிக்கலாம். பட்டையும் கிராம்பும் ஓரளவு பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி அதையும் தாளிச்சிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ கொழுக்கட்டையில் சேர்த்துடலாம். இப்போ தாளித்து கொட்டின பிறகு வாசனை இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கு.
இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லாவே திக்காகிருக்கு. இன்னும் ஆற ஆற இன்னுமே திக்காகி வரும். சூப்பரான பாரம்பரியமான ட்ரெடிஷ்னல் ரெசிபி சுரக்காய் புடி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஹைப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் புதிய சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.